கர்மாவிலிருந்து எப்படி விடுபடுவது என்று உங்களுக்கு தெரியுமா? Yogananda கீதையின் மூலம் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். அன்பான ஆன்மாவே, தியானத்தின் புனித தருணத்திற்கு வரவேற்கிறேன். இன்று நாங்கள் Paramahansa Yoganandaவின் தெய்வீக அறிவுரைகளால் வழிநடத்தப்படும் பகவத்கீதையின் இதயத்தில் ஒரு காலமற்ற உள்ளார்ந்த பயணத்தை தொடங்குகிறோம். இந்த உலகில் குழப்பம் மற்றும் அமைதியின்மை சாதாரணமாகிவிட்ட நிலையில் இதை பாதிக்காமல் கடந்து செல்ல வழியுண்டு. உலகத்தால் மாசுபடாதவனாக இருக்க, கீதையில் போதிப்பது போல அமைதியான பற்றற்ற நிலையில் வாழ, உணர்ச்சியற்ற நிலையில் இல்லாமல், பற்றற்ற நிலையில் நேசிக்க, பந்தமில்லாமல் சேவை செய்ய. இந்த உலகில் இருக்க, ஆனால் அதற்குள் இல்லாமல் எப்படி இருக்கலாம்? கர்மாவிலிருந்து விடுபடும் வழி என்ன? எப்படி காரண விளைவு சங்கிலியை உடைத்து அதனால் துன்பம் மற்றும் மறுபிறவி சுழற்சியில் இருந்து விடுபடுவது? Yogananda கீதையின் மூலம் நமக்கு நுணுக்கமான ஆனால் சக்தி வாய்ந்த பாதையை கற்றார். அதனால் உணர்வுகளை மாற்றி உலகியலான வாழ்க்கையில் நம்மை விடுவிக்கலாம். கர்மா என்பது வெறும் ஸ்கோர் போர்டு அல்ல. அது நமது நோக்கங்களின் பின்னால் உள்ள ஆற்றலால் வழிநடத்தப்படும் செயலும் எதிர்வினையும் கொண்ட ஆன்மீக சட்டமாகும். கர்மா நல்லதோ கெட்டதோ, நாம் ஆசையோ அகங்காரத்தோடு செயல்பட்டால் அது நம்மை கட்டும். ஒரு நேரத்தில் முடிவுகளை பற்றிக் கொள்வதின்றி செயல்பட்டு கடமைகளை தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கும் போது செயல்களின் கட்டுப்பாட்டு சக்தி குறைகிறது. கீதை நம்மை வேலை செய்ய அழைக்கிறது, அதிலிருந்து தப்பிக்க அல்ல, ஆனால் ஒவ்வொரு செயலையும் சரணாகதியாக அர்ப்பணிக்க வேண்டும். Yogananda சொன்னார், மனதை கடவுளில் நிலைநிறுத்தி விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் உலகில் உங்கள் கடமையைச் செய்யுங்கள். அதுவே கர்மயோகத்தின் உண்மையான பொருள், தெய்வீக நினைவுடன் ஊட்டப்பட்ட தன்னலமற்ற செயல். நீங்கள் உணவருந்தும் போது உடலுக்கு மட்டுமல்ல, கடவுள் இருக்கும் கோயிலுக்கு ஊட்டச்சத்து அளிக்கிறீர்கள் என்று நினைக்கவும். நீங்கள் உறங்கும் போது மறதி அல்ல, சரணாகதி மனநிலையுடன் ஓய்வெடுக்கிறீர்கள். நீங்கள் பேசும்போது அது உங்கள் அகங்காரம் வெளிப்படுத்துவது அல்ல, ஆன்மா உண்மைக்கு பாத்திரமாகிறது. இவ்வாறு வாழ்வது சாதாரணத்தை புனிதமாக்குகிறது. Yogananda கற்றுக் கொடுத்தார், யோகி ஒவ்வொரு அனுபவத்தையும் பாடமாக காண்கிறார். ஒவ்வொரு சவாலும் பற்றற்றதற்கான சோதனை, ஒவ்வொரு தருணமும் தெய்வீகத்தை நினைவு கூற வாய்ப்பு. சிந்திப்பதும் ஒரு வழிபாடாக மாறுகிறது. நீங்கள் இனி சிந்தனைகளை மட்டும் செயலாக்குவதில்லை, ஆனால் தெய்வீக ஞானத்தின் ஒளி உங்கள் பகுத்தறிவை வழிநடத்த அனுமதிக்கிறீர்கள். நீங்கள் வெறும் உயிர் வாழ சுவாசிக்கவில்லை, ஆன்மாவின் இயக்கமாக சுவாசத்தை உணர்கிறீர்கள். உணர்வுகள் இன்பத்திற்காக இல்லை, ஆன்மீக இணைப்பிற்கான கருவிகள்.
இந்த விழிப்புணர்வு ஆழமாகும் போது உங்கள் வாழ்க்கை புனித நாடகமாக மாறுகிறது. நீங்கள் ஆசிரியர், கலைஞர், விவசாயி அல்லது பெற்றோர் எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை தெய்வத்தால் எழுதப்பட்ட நாடகமாக காண ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் பங்கை அன்புடன் ஆடுகிறீர்கள். ஆனால் உங்கள் சாரம் நடிகர் அல்ல, ஆன்மா என்பதை உணருங்கள். கீதையில் தாமரை இலை பற்றிய அழகான உவமை உள்ளது. களிமண் நீரில் மிதந்து, ஆனால் தொட்டுவிடாமல் இருக்கும். அதேபோல யோகி வாழ்க்கையின் மகிழ்ச்சி, துக்கம், புகழ், பழி, வெற்றி, தோல்வி ஆகியவற்றால் மாசுபடாமல் மிதக்கிறார். அவங்க செய்கிறார்கள், ஆனால் பாடிக்கொள்வதில்லை. அவர்கள் கொடுக்கிறார்கள், ஆனால் எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள் காலிக்கிறார்கள், ஆனால் உடையவரில்லை. பாலும் வெண்ணெயையும் நினைத்துப் பாருங்கள். பால் நச்சு சூழலில் வைக்கப்பட்டால் அதிர்வுகளை உறிஞ்சுகிறது. ஆனால் வெண்ணெய் அடித்த பிறகு பாதிக்கப்படாமல் மேலே மிதந்து கொண்டிருக்கும். ஆன்மீக சாதகர் அன்றாட அனுபவத்தின் பாலை சிந்தனையின் வெண்ணெயாக மாற்ற வேண்டும். ஒரு நிமிடம் இங்கு நாம் சிந்திப்போம். ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். உள்ளார்ந்த முறையில் உறுதிப்படுத்துங்கள். நான் இந்த உடல் அல்ல. நான் இந்த அமைதியற்ற மனம் அல்ல. நான் ஆத்மா, கர்மா எதிலும் பாதிக்கப்படாதவன். எனது இயல்பு அமைதி, ஒளி, மகிழ்ச்சி. இது கற்பனை அல்ல. உண்மையான நிலை நினைவில் கொள்ள காத்திருக்கின்றது. ஒருவர் தியானத்தின் பாதையில் முன்னேறும்போது ஆழமான அனுபவங்கள் வெளிப்படுகின்றன. யோகி மெதுவாக உயிராற்றலை உணர்வுகளிலிருந்து விலக்கி நுண்ணிய நரம்பு வழியாக உள்ளே இழுக்கிறார். கீதை மற்றும் Yogananda இருவரும் தெய்வீக நெடுஞ்சாலை, சுஷும்னா நாடி, அதில் பிரகாசமான பிரம்ம நாடி, விடுதலையின் இறுதி பாதை பற்றி பேசுகின்றனர். ஆழ்ந்த தியானத்தின் மூலம் யோகி இந்த புனித நாளியின் வழியாக சக்தி ஓடங்களை தலைக்கு பொன்னிற கொம்பு, 1000 இதழ்கள் கொண்ட தாமரை, ஆன்மாவின் வாயில் வரை உயர்வதை காண்கிறார். பணதாவை இங்கும் யோகி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒளிகள், அஸ்திர பார்வைகள், இவை மாயாவின் பகுதி. அவற்றில் பற்றிக் கொள்வோமாயின், Yogananda எச்சரித்தார், சொர்க்க பார்வைகளிலும் பற்றிக் கொள்ளாதீர்கள். ஆன்மா அவற்றை தாண்டி தூய ஆனந்தத்திற்குள், கடவுளின் எல்லையற்ற விழிப்புணர்விற்குள் செல்லவிடு. அந்த நேரத்தில் கர்மா கரைகிறது, அகங்காரம் கரைகிறது. ஆன்மா இப்போது தூய்மையாக அதன் மூலத்திற்கு திரும்புகிறது. நாமே நேறிய யோகிகள் அல்லாத போதிலும் கீதையின் அழைப்பு எங்களுக்கும் பொருந்துகிறது. நவீன வாழ்க்கையில் சத்தம், பிரிவு, பொருள் தேடலால் நிரம்பிய நிலையில் தப்பாமல் விழிப்புணர்வுடன் ஈடுபட வேண்டும் என நினைவூட்டுகிறது. கீதை நம்மை குடும்பம், வேலை அல்லது சமுதாயத்திலிருந்து விலகச் சொல்லவில்லை. அது நம்மை மாற்றச் சொல்லுகிறது. உள்ளார்ந்த நோக்கம்.
நீங்க பலன் காணாமல் சேர்க்கைச முடியுமா? எதிர்பார்ப்பின்றி காதலிக்க முடியுமா? பற்றுதலின்றி கொடுக்க முடியுமா? நாம் இதை செய்ய தொடங்கினால் சிறிய வழிகளிலும் கூட உலகம் மாறும். ஒரு சமுதாயத்தை கற்பனை செய்யுங்கள். அங்கு ஒவ்வொரு செயலும், ஒரு எளிய புன்னகை கூட, பாராட்டுக்காக அல்லாமல் அன்புக்காக வழங்கப்படுகிறது. அங்கு வேலை பெருமைக்காக அல்லாமல் புனித கடமையாக செய்யப்படுகிறது. சேவை சூரியனிடமிருந்து வெளிச்சம் பாய்வது போல இயல்பாக பாய்கிறது. இதுவே கீதையின் புதிய மனிதகுலத்தை கற்பனை செய்கிறது. அது ஒவ்வொருவரிடமும் தொடங்குகிறது.
இன்று நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தாமரையாக இருக்கிறீர்கள். சிதைந்த நீரில் வாழலாம், ஆன்மா பாதிக்காது. உங்களுக்கு கர்மா இருக்கலாம், ஆனால் நீங்கள் கர்மா அல்ல. நீங்கள் கடந்த காலம் அல்ல, எப்போதும் சுதந்திர ஆவி. Paramahansa Yogananda நமக்கு போதனைகளையும் வாழும் பாதையையும் கொடுத்தார். மகிழ்ச்சி, சக்தி, அமைதியுடன் வாழ்க்கையை கடக்க ஆரம்பிக்க ஏதோ சரியான தருணம் தேவையில்லை. இந்த மூச்சும் இதய துடிப்பும் விழிப்புணர்விற்கு வாய்ப்பு. நீங்கள் முன்னேறும்போது, நான் அகங்காரத்திலிருந்து செய்கிறேனா அல்லது ஆன்மாவிலிருந்து செய்கிறேனா என்று கேளுங்கள். பதில் அகங்காரம் என்றால் கடவுள் இருக்கும் அமைதியான மையத்திற்கு திரும்புங்கள். இந்த புனித தியானத்தில் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் வாழ்க்கை அனைத்திலும் தெய்வீகத்தின் விழிப்புணர்வால் நிரம்பியிருக்கட்டும். உங்கள் கர்மா காதலால் மாற்றப்பட்டு உங்கள் பயணம் உண்மையால் உயர்த்தப்படட்டும். மேலும் நீங்கள் தாமரை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கட்டுப்பாடின்றி வாழுங்கள். விழித்து சுதந்திரமாக வாழுங்கள்.